ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வையகத்தில் வாழும் மக்கள் எல்லோரும் திருச்செந்தூர் முருகனை பற்றி நாம் இப்போது ஒரு பதிவை ஸ்கந்த ஒலீஸ்வரரில் பகிர்கின்றோம். திருச்செந்தூர் அப்பன் முருகன் விக்கிரகம் மிகவும் சூடாக இருக்கும். சந்தனம் அரைத்து சிறிதும் தண்ணீர் இல்லாதவாறு நன்கு வடிகட்டி அதை விக்கிரகம் மீது முழுவதாக தடவி பூசிவிடுவார்கள். மாலை சந்தனம் வழங்கும் போது சந்தனம் தண்ணீர் கலந்தாற்போல் இருக்கும். சந்தனம் சொத சொத வென இருக்கும். சிலை முழுவதும் இருக்கும். வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி. சர்வ அலங்காரத்துடன் எம்பெருமான் செந்தில் வேலன் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளியிருந்தார். அப்போது 1803ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்ட கலெக்டராக இருந்தவர் லூசிங்டன் பிரபு என்பவர் திருச்செந்தூர் வந்திருந்தார். முருகனுக்கு நடைபெறும் வழிபாடுகளை கண்டார். இறைவனுக்கு அளிக்கப்படும் சோட உபச்சாரம் எனப்படும் 16 வகை உபச்சாரங்களை பார்த்தார். விசிறி வீசுவதும் ஒன்று. சுப்பிரமணியனுக்கு அர்ச்சகர்கள் விசிறியில் வீசுவதை கண்டார் லூசிங்டன். அங்கிருந்த பக்தர்களிடம், உங்கள் கடவுளுக்கு வேர்க்குமோ விசிறியை வைத்து வீசுகிறார்கள் என்று ஏளனம் செய்தார். கேலி செய்த லூசிங்டன் பிரபுவை பார்த்து அர்ச்சகர் என்ன சொல்லுவதென்றே தெரியாமல் துணிவை வர வைத்து கொண்டு, ஆம், எங்கள் சண்முகனுக்கு வேர்க்கும் என்று கூறி முருகன் அணிந்திருந்த மாலையையும் கவசத்தையும் அகற்றி காண்பித்தார். முருகன் திருமேனியில் திட்டு திட்டாக வியர்வையை அரும்பியதை கண்டு வியந்தார் லூசிங்டன். வீடு திரும்பிய கலெக்டருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அவர் மனைவி கடுமையான வயிற்று வலியால் துடித்தாள். சூளை நோய் என்பார்கள். இந்த நோய் கண்டவர்களுக்கு நெருப்பை கக்குவது போலவும் விழுங்கியது போலவும் வயிறு வலிக்கும். முருகனை வழிபாட்டை ஏளனம் செய்ததே இதற்கு காரணம் என்று உணர்ந்து லூசிங்டன் புரிந்து கொண்டார். உடனே என்ன செய்வதென்று தெரியாமல் தனக்கு கீழே பணியாற்றி வருபவர்களில் ஒருவரான முருகர் பக்தரிடம் நடந்ததை கூறி, என்ன செய்தால் உங்கள் அப்பன் முருகனின் கோபம் தணியும் என்று கேட்டார். அவர் கூறிய உபயத்தின்படி உடனே திருச்செந்தூர் ஓடோடி சென்று, முருகப்பெருமானே, என்னை மன்னித்து என் மனைவியை காப்பாற்று என்று வணங்கினார். அவள் படும் துயரத்தை பார்த்து சகிக்க முடியவில்லை. உன் ஆலயத்திற்கு தேவையான பொருட்களை எனது சொந்த செலவில் வாங்கி கொடுக்கிறேன் என்று மனமுருக வேண்டிக்கொள்ள, எங்கும் நிறைந்திருக்கும் பரபிரம்ம முருகப்பெருமானின் தனிப்பெருங்கருணையால் லூசிங்டன் பிரபுவின் மனைவிக்கு இருந்த வயிற்று வலி அதிசயமாக உடனே நீங்கியது. முருகப்பெருமானின் கருணையை எண்ணி வியந்த லூசிங்டன் பிரபு சொன்னபடியே வெள்ளி பாத்திரங்களை கோவிலுக்கு காணிக்கையாக கொடுத்தார். அவர் கொடுக்கப்பட்ட காணிக்கையில் லூசிங்டன் 1803 என்று முத்திரை பொறிக்கப்பட்டுள்ளது. அவர் கொடுத்த வெள்ளிக்குடம் இன்றளவும் உபயோகத்தில் உள்ளது. அதில் லூசிங்டன் 1803 என்று முத்திரை இப்போதும் நாம் காணலாம். முருக பக்தர்கள் அனைவரும் மற்றும் பக்த பெருமக்களுக்கும் அப்பன் முருகனின் தனிப்பெருங்கருணையை இந்த skandhaolieshwar channel மூலியமாக பகிர்கின்றோம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள் எல்லோரும். முருகனின் மகன் ரவி முருகன் வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் செந்தில் வேலனுக்கு அரோகரா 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 அரோகரா.